வணக்கம், அஹ் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி இன்றைய தினம் அஹ், பாராளுமன்றத்துல என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அதை விட பாராளுமன்றத்துல நடந்த ஒரு சம்பவம் தொடர்பாகவும் மற்றது அரசியல்ல தெளிவில்லாத காரணத்தால பொதுமக்கள்கிட்ட இருந்து ஒரு கருத்தொண்டையும் கேட்டு இந்த வீடியோ உங்களோட அஹ், நீங்களும் இந்த அரசியல் அஹ், விடயங்கள்ல படுமோசமாக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளாக்கிறபடியா நீங்களும் எனக்கு இதுக்குரிய பதிலையும் சொல்லி தரணுன்றதோட இந்த வீடியோவை போடுறேன். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக கேட்டுட்டு தயவு செய்து ஒரு டைம் எடுத்து ஒரு நாலு வசனம் ஆங்கிலத்திலேயோ தமிழ்லையோ, ஈவன் தமிழ்ல டைப் பண்ணிடலாம போனா கூட அஹ், ஆங்கில அஹ், தமிங்கிலீஷ் என்று சொல்வார்கள், வாரம் விஏஆர்ஏஎம் வாரம், அப்படி டைப் பண்ணி இந்த பதிலை எனக்கு தயவு செய்து இதுல போடுங்க. என்னென்றால் இதுல ஆம், ஒரு சில தெளிவு தன்மைகள் நான் உங்களுக்கு அஹ், சொல்ல வேண்டிய சில உண்மைகளை சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஆம், அதை சொல்றதுக்கு முன்னர் வரலாற்று ஒருக்கா திருப்பி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஆம், ரெண்டாயிரமாம் ஆண்டு விடுதலை புலிகள் வந்து ஆஹ், நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஐந்து அஹ், ரெண்டாயிரமாம் ஆண்டு தான், ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தான் சமாதானம் வந்தது. இந்த ஜெனரேஷன் ஜி இப்போ இப்ப இருக்கிற தம்பிமாருக்கு இப்ப ஓட் போடுறாங்களுக்கு இப்ப கேம்பஸ்ல இருக்காங்க, இந்த வரலாறுகள் தெரியுமோ தெரியல. அவை இந்த வரலாற்றையும் ஒருக்கா சொல்லி கொண்டு உங்களுக்கு பிள்ளைகளுக்கு உங்கள்ட்ட ஒரு நாலு அட்வைஸ் கேட்ப மட்டும் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாம் ஆண்டு ம், நான் நினைக்கிறேன் அஹ், ரணில் அஹ், பிரதமரா இருக்கீங்களா அந்த நேரங்கள்ல வந்து ரணிலுக்கு எதிராக அரசாங்கம் அஹ், விடுதலை புலிகள் வந்து விடுதலை புலிகளுடைய அரசாங்கம் ஒரு முடிவு ஒன்றை எடுத்திருந்தது. சோ அந்த முடிவை எடுத்திருந்த நேரங்கள்ல ரணிலுக்கு எதிராக அஹ், எங்களுடைய தலைவர், தேசிய தலைவர் வந்து ஒரு முடிவு ஒன்று எடுத்திருந்தவர். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தேர்தல்ல வடக்கு கிழக்குல வந்து ஓட் போடுறேல என்ற ஒரு முடிவு ஒன்று எடுத்திருந்தவர். சோ அந்த முடிவு, தேசிய தலைவர் எடுத்த முடிவை யாரும் விமர்சிக்கிறதுக்கு எங்களால இயலாது. நாங்கள் அந்த அந்த முடிவை விமர்சிக்கிறதுக்குரிய தகுதியோ அல்லது அந்த விடயம் சம்பந்தமாக விவாதிக்கிற தகுதியோ உங்களுக்கு இல்லை. இருந்தாலும் நாங்கள் அஹ், இப்ப நடக்கிற விடயங்களோட அவற்றை தொடர்படுத்தி பார்ப்போம் என்றுதான் நான் நினைக்கிறேன். சோ விஷயத்துக்கு வரும். சோ இந்த விடயம் தொடர்பாக உங்கள்ட்ட நேரடியான ஆஹ், ஒரு கருத்தாடலை உங்களோட செய்யணும்னு நான் ஆசை ஆசைப்படுறேன். ஆ- ஆகவேதான் இந்த விடயம் தொடர்பாக நேரடியாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். ஏனென்றால் அது பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தேசிய தலைவர் சொன்னதற்காக, தமிழ் விடுதலை புலிகள் முடிவெடுத்ததற்காக தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கெங்கிலும் இந்த தேர்தலில் பங்கெடுக்காத காரணத்தால ரணில் வராம ஆஹ், மஹிந்த ராஜபக்ச ஆட்சிக்கு வந்தது. சோ அந்த நேரங்கள்ல சொல்லப்பட்டது மஹிந்த ராஜபக்சவோட ஆஹ், தேசிய தலைவர் வந்து டீல் அடிச்சு காசு வேண்டினபடியா தான் தலைவர் ஆஹ், தேர்தலில் பங்கெடுக்க வேண்டாம் என்று சொல்லியிருந்ததாக ஒரு விடயம் சொல்லப்பட்டது. அப்படியான ஒரு பொய்யான பிர பிரச்சாரங்களையும் வந்து அந்த இடத்துல தோத்து போயிருந்த ரணிலுடைய ஆதரவாளர்கள் செய்திருந்தவர் தான் உண்மை.
அதால எங்களுடைய மஹிந்த ராஜபக்ச அவர்கள், எங்களுடையதோ நாட்டினுடையதோ யாருடையதோ, மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அரசாங்க ஜனாதிபதியாக வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்தது திருகோணமலை பகுதியில ஆத்துல இருந்து வயலுக்கு தண்ணி விடையில குடிக்கிற தண்ணி விடையில என்று சொல்லி ஆஹ் பாலத்தை, அதாவது வந்து மதவை பூட்டிட்டார்கள் விடுதலை புலிகள் என்று சொல்லி போராட்டம் போர ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ஒன்பது படுமோசமான போரானது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய தலைவர் பிரபாகரன் மௌனிக்க வேண்டிய நிலைமை ஒன்று வந்தது. சோ இந்த நிலைமைக்கு போனதுக்கு வந்து இந்த முடிவை எடுத்தது வந்து பிரபாகரன் தான். ஆகவே தேசிய தலைவர் பிரபாகரன் எடுத்த முடிவால தான் போராட்டம் அழிஞ்ச என்று சொல்லி சொல்றார்களும் இருக்கணும். இப்படி பலதரப்பட்ட விமர்சனங்கள், யாரும் போராடினது யாரோ, ஏன்னா யாரோ ஒரு ஆள் விமர்சனங்களை சொல்லி கொண்டிருக்கிறது. அவை பலதரப்பட்ட விமர்சனங்கள் வர்றதால தலைவரை பொறுத்த வரைக்கும் இப்படியான விமர்சனங்களை தலைவர் காது காது கொடுத்து கேட்கறதே இல்லை. என்ன நடந்ததோ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தமிழர்கள் தங்களுடைய எதிர்காலத்துக்காக அரசியல் கட்சிகளோட மட்டும் நிற்க வேண்டிய தேவை ஒன்று வந்தது. எப்ப வந்தது? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இந்த அரசியல்வாதிகளை நம்ப வேண்டித்தான் ஒரு நிலைமை ஒன்று வந்தது. இனி ஏதாவது நல்லது நடக்கிறேன்டா அரசியல்வாதிகளால தான் நடக்கும் என்கிற ஒரு நிலைமைக்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு வந்து நாங்கள் தள்ளப்பட்டாங்க. சோ அப்படி தள்ளப்பட்ட நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்கள் தீர்மானிச்சு பழைய அரசியல்வாதிகளை வீட்டை அனுப்ப வரைக்கும், அது தமிழ் தேசியம் பேசுற அரசியல்வாதிகளா இருக்கலாம், அல்லது அரசாங்கத்தோட சேர்ந்து ஊழல் செய்கிற டக்ளாஸ், அங்கஜன் ராமநாதன் போன்ற அரசியல்வாதிகள், விஜயகலா மகேஸ்வரன், யாரா இருந்தாலும் அனைவருமே இந்த அரசியலிருந்து அகற்றப்பட்டார்கள். காரணம் என்னன்னா, மக்களுக்கு கொண்ட சொல்றது, அதே நேரத்துல அரசியல்ல இங்க பாராளுமன்றத்தை ஒரு டீல் ஒன்று அடிச்சு கொள்றது. சோ அந்த மாதிரியான பதினஞ்சு வருட கலாச்சாரத்துக்குள்ளதான் எங்களுடைய தமிழ் சமூகம் உலகம் அரசியல் கலாச்சாரத்துக்கு இருந்தது. ஸ்ரீதரனா இருந்தாலும் அப்படிதான், கஜேந்திரகுமார் கஜேந்திரனாக இருந்தாலும் அப்படிதான், எந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அப்போது இருக்கிற அரசாங்கத்தோட ஒரு டீல் ஒன்று அடிச்சு, வெளிநாடுகளோட ஒரு டீல் ஒன்று அடிச்சு வேறொரு ஆளுன்ற நிகழ்ச்சி நிரலுக்குள்ள தான் இயங்கி கொண்டு வர்றாரு. தங்களுடைய சொந்த புத்தியில இயங்குறது. சொந்த புத்தியில இயங்குறதாக இருந்தால் சொந்த புத்தியில இயங்குவதற்காக பலதரப்பட்ட விமர்சனங்களை நாங்க வேண்ட வேண்டி இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல விமர்சனம் தான் இந்த படம். உங்களுக்கு இந்த படத்தை பாருங்க. சரி, நான் இந்த படத்தை அப்படியே இதுலயே விடுறேன், அது பிறகு கதைக்கும். இந்த படம் இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆஹ் ஜனவரி ஆறாம் தேதி இன்றைக்கு ரெண்டு மணி போல ஒன்றரை போல ஆஹ் மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச இன்றைய இன்றைய தினம் ஸ்பீச் பண்ணுகின்ற நேரம் வந்திருந்த போது எனக்கு என்னுடைய கதிரை, என்னுடைய முன் ரோவில் என்னுடைய கதிரையில ஒரு நாலு கதிரை அஞ்சு கதிரை தாண்டி முன்பக்கம் தான் அவர் இருக்கிறார். ஸோ அதுல நாமல் ராஜபக்ச அவர்களிடம் நான் கதைச்சேன். போய் போய் கதைச்சு புது வருட வாழ்த்துக்களையும் சொல்லி கதைச்சு, அதுக்கு பிறகு நான் நாமல் ராஜபக்சட்ட கேட்டேன்னா, இவங்கள் உங்களையும் என்னையும் வச்சுக்கொண்டு சும்மா ஏஐல எடிட் பண்ணி இப்படி தூக்குற மாதிரி போட்டெல்லாம் போறோம். ஏன் இந்த இவங்களை எடிட் பண்ணி கஷ்டப்படுறாங்க, உங்களோட ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்து போட்டா பிரச்சனை இல்லையா? அவர் சொன்னார், ஓ பிரச்சனை இல்லை. ஏன்னா அண்மைய தினங்கள்ல நான் பார்த்தேன்னா இந்த இந்தியாவுக்கு ஒரு பேட்டி கொடுக்கப்பட்டிருந்தது. அதுல நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார், இந்த விடுதலை புலிகள் தொடர்பாக என்ன சந்த சிந்திக்கிறீர்கள் நீங்கள் சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார் விடுதலை புலிகள் என்னுடைய எதிரிகள் தான், என்னுடைய தந்தையார் தான் விடுதலை புலிகளை இல்லாமல் பண்ணினார். ஆனால் விடுதலை புலிகளை ஆழமாக நேசிக்கிற, விடுதலை புலிகளை தன்னுடைய கடவுள் என்று பயமில்லாமல் சொல்கிற அர்ச்சுனா ராமநாதன் என்னுடன் பாராளுமன்றத்துல தான் இருக்கிறார். நான் அவரோட கதைக்கிறேன்னா நான் பாராளுமன்ற சக பாராளுமன்ற உறுப்பினர் என்று நான் சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லி அந்த வீடியோவை நான் பார்த்தேன்னா, அப்ப நான் இவர்கிட்ட போய் அதை கேட்டேன், ஐயா ஐயா நாமல் ஐயா, நீங்கள் இப்படி ஒரு கதையை ஒன்று சொல்லி இருக்கிறீர்கள், உண்மையாவே உங்களுக்கு உங்களோட மனசுல என்ன இருக்கு, என்னை பற்றி என்ன இருக்கு என்றீங்களா? அவர் சொன்னவர், இல்லையா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தந்தையார் எனக்கு கடவுள், என்னை நம்புகிற என்னை பின்னால வர சிங்கள மக்களுக்கு என்னுடைய தந்தையார் கடவுள். அந்த மாதிரி நான் ஒருபடியே மொத்தம் மதிக்கிறேன். நீங்கள் மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி இல்லாம பிரபாகரன் கெட்டவர், பிரபாகரன் இல்லாம போனதான் நல்ல மண்டெல்லாம் மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி பொய் சொல்லி கொண்டு வந்த எங்களோட கதைக்காம இவ்வளவு ஆழம் ஒட்டுண்ணியாக எங்களோட இருந்த அரசியல் முக்கியமா டாக்டர் சதான் சொன்னாரோ என்னவோ தெரியல, அங்கஜன் ராமநாதன் என்ன சொன்னாரோ யாரோ சொன்னாரோ எனக்கு தெரியாது மாதிரி அல்லாமல் நீங்க பிரபாகரன் உங்களுடைய கடவுள், பிரபாகரனுடைய கொள்கைகள் தான் உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் தமிழ் மக்களுக்காக பிரபாகரன் போராடி எல்லாம் சொல்லிட்டு என்னோட வந்து இப்படி பக்கத்துல இருந்து கதைக்கிறத நான் மதிக்கிறேன் என்று சிங்களத்துல சொன்னார். මම මේක ගරුත ගරු කරනවා මේ ඔබතුමා මේ මේ වගේ අපිත් එක්ක හසිරන එක. මම நான் சொன்னா நாங்களும் படிக்கிறது அரசியல் மேடு. இங்க நானும் நீங்களும் எதிரிகளான்னு கேட்டால் அர்ச்சுனாக்கும் நாமல் ராஜபக்சக்கும் என்ன தனிப்பட்ட கோபம்னால் என்னுடைய தந்தையார் காணாம போனதுக்குரிய உங்களுடைய தந்தையார் தான் காரணம், அதுதான் தனிப்பட்ட கோபம். ஆனா ஆஹ் நான் பாக்குறேன் என்னடா, என்னுடைய பெருமளவான தமிழ் மக்கள் சிங்கள மக்களை நேசிக்க வேணுமெண்டா, சிங்கள மக்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒன்றாக வாழ வேணுமெண்டா நான் யாரோட மனச்சாட்சியோட கதைக்கலாம்ன்றதை தான் நான் பார்க்கிறேன். அப்படி பார்க்க அனுரகுமார திசாநாயக்கவை நான் பார்க்கிறேன். ஆனா தற்போதைய சமயங்கள்ல அனுரகுமார திசாநாயக்க செய்யும் சொல்லுகின்ற பொய்களால அவருடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் இப்போது முப்பது வாக்குகளுக்கு குறைஞ்சிருக்கிறதா உண்மை. நாங்கள் கஷ்டப்பட்டு அமைச்சர் சந்திரசேகர இளங்குமரன் இன்றைய கூட இளங்குமரனை பாராளுமன்றத்தில் உண்டா இருந்து சாப்பிட்டு நாங்கள் சாப்பிடிக்க எங்கண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு அண்ணா அவர்கள் வந்து படம் எடுத்துட்டு போறணுடான்னு சும்மா கேமரா கொண்டு எடுத்தாரோ இல்லையா, நான் நான் ஏன் நான் அப்படி கஷ்டப்படுறேன் எடுப்போம். நான் இளங்குமரனோட அன்றைக்கு இருந்தோண்ட சாப்பிட்டு நான் நாளைக்கு ஆஹ் ரஜீவனோடையோ, நான் அடுத்த நாளைக்கு எங்க அமைச்சர் சந்திரசேகருடையோ, அல்லது நாளைக்கு மஹிந்த ராஜபக்சனுடைய மகனோடையோ, அல்லது வேற யாரோ உதயம் கமன் பிலவோ யார் ஒரு ஆளோட பாராளுமன்றத்துல இருந்து ஒண்டா கதைக்க வேண்டி இருக்கும், ஒன்றாக சாப்பிட வேண்டி இருக்கும். அவை தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. என்னண்டா இதை நான் எத்தனையாயிரம் பேர் எத்தனை பேருக்கு சொன்னாலும் யாருமே இதை ஏற்றுக்கொள்றேன்.
அரசியல்ல ஆயுதம் தாங்கி போராடுற வன்மம் இருக்காது. அந்த வன்மம் இருக்குதுன்னு உங்களுக்கு சொன்னா அது முழுக்க முழுக்க போய். இப்ப கஜேந்திரகுமாரோ கஜேந்திரனோ அல்லது வந்து இப்ப இருக்கிற ஸ்ரீதரனோ நாமல் ராஜபக்சவை கொலை செய்யணும், மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்யணும்னு உங்களுக்கு உசுப்பேத்தி கதைச்சா பெருமளவான தொண்ணூறு வீதமான தமிழ் மக்கள் அதை நம்புவீங்க. ஆனா இல்ல நாமல் ராஜபக்சோட அப்படி அவங்க கதைச்சு போட்டு அங்க போய் இவர் சாரி நான் இப்படி அரசியலுக்காண்டி கதைச்சிட்டேன் போய் சொல்லி போட்டு நாமல் ராஜபக்சனோட தேவையான தேவையானது எல்லாத்தையும் வேண்டிக் கொள்வாங்க அவங்க சொல்லிக்கல, யாருமே அதை நம்புறேன். இப்படி உண்மையாக இருக்க போனா பைத்தியம் என்று தான் சொல்லுவார்கள், அதான் உண்மை. ஆனா நான் பாக்குறேன் என்னண்டா, அப்படி உங்களுக்கு பொய் சொல்லி நாமல் ராஜபக்ச வந்து ஒழிக்கணும், மஹிந்த ராஜபக்ச ஒழிக்கணும்னு உங்கள்ட்ட சொல்லி நான் ஒரு வாக்க வேண்டி அதுக்கு பிறகு கள்ளமா நாமல் ராஜபக்சோட கதைச்சு அந்த வீடியோக்கள் வெளியால வந்து உரையாடல் வழியா வந்து அவர்கிட்ட நான் ஒரு அஞ்சு லட்சம் கேட்டு பத்து லட்சம் கேட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை போலீஸ்ல விட சொல்லுங்கன்னு சொல்லி எதிர்வர்ற காலங்கள் அப்படி எல்லாம் செய்யல. நான் ஒரு படுகேவலமான ஆளா தானே உங்களுக்கு இருப்பேன் இல்லையோ? யோசிச்சு பாருங்க. நான் ஒரு படு மோசமான படு கேவலமான சொட்டு கூட நம்ப இல்லாத ஒரு நபரா தானே உங்களுக்கு நான் இருப்பேன். நான் அப்படியான ஒரு அரசியல்வாதியாக நான் உங்களோட இருக்கிறதுக்கு விரும்புகிறேன். அதான் உண்மை. நீங்கள் அதை ஏற்றுக்கொள்றீங்களோ ஏற்றுக்கொள்ளலையோ எனக்கு தெரியாது. நான் அப்படியான ஒரு அரசியல்வாதியாக உங்களோட இருக்க விரும்புகிறேன். இப்ப உதாரணத்துக்கு இன்னொரு நல்ல உதாரணம் சொல்றேன். இன்றைய தினம் அன்றைக்கு நாங்கள் எந்த டிசிசி என்றால் காரைநகர் டிசியில டிசிசியில கதைக்கும் போது நான் ரஜி பவானந்தர் ஐயாவோட ஐயாவோட அந்த டிசிசி மீட்டிங் நடத்துகின்ற போது இந்த கல் பணம் கல் இறக்குகின்றவர்கள் ஒரு முறைப்பாடு சொல்லியிருந்தார்கள். லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு, அதாவது வந்து பணங்களை இறக்குறதுக்குரிய லைசன்ஸோ இல்லாட்டி அதை தவறான வச்சிருக்கிறதுக்குரிய லைசன்ஸுக்கு ஏற்கனவே ஐம்பதாயிரம் இருந்தது, இப்ப ஐம்பது லட்சம் ஆக்கிட்டாங்களோ அஞ்சு லட்சம் ஆக்கிட்டாங்களு அமௌண்ட்டை சரியா சொல்லி இது வடக்கு வாழ்ற மக்களுக்கு செய்யப்பட்ட மாபெரும் அநீதி என்கிற ஒரு விடயம் ஒன்று எனக்கு அன்றைய சொல்லியிருந்தார்கள். அப்ப நான் சொன்னேன், அப்ப கித்துள் பனி ரக்குறார்கள். இப்ப இங்க பாத்தீங்கன்னா இப்ப நான் இருக்கிற தெற்கண்டபடியே கித்துள் மரம் இருக்கு, கித்துள் பனி ரக்குகிறார்களே, அப்ப அந்த அதுக்கு என்ன மாதிரி என்று கேட்டபோது கித்துள் பனிக்கு அந்த காசு இல்லை என்று சொன்ன போது நான் சொன்னா நோட் பண்ணுங்க பவானந்தர் ஐயா, டிப்யூட்டி மினிஸ்டர் பிரதீப்போட இதை கதைச்சு நாங்கள் இதை சால்வ் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணிக்கொண்டு அவர்கள் அதை கதைச்ச மேல தெரியல. நான் அன்றைக்கு கூட எங்களுடைய எம்பி ரஜீவன்டையும் கால் பண்ணி நான் இதுக்கு பிறகுதான் கதைக்கிறேன். அது பிறகு கேண்டீன்ல பாத்தீங்கன்னு சொன்னால் பிரதீப் தர்மலிங்கம் பிரதீப்போ பிரதீப் அவர்கள் வந்திருந்தார் சாப்பிடுகிறாங்க. நான் இங்க வாங்க அவருக்கு கதைக்கணும், நான் அவ்வளவு உரிமையோட கதைச்சிட்டேன் யோசிப்பார். வாங்க இங்க இதே நான் இவரை நான் படுகேவலமாக படுகேவலமான அரசியல் ரீதியாக பாராளுமன்றத்துல நக்கல் அடிச்சிருக்கேன், நோண்டி அடிச்சிருக்கேன். ஆனா மக்களுடைய ஒரு தேவை ஒன்று வரைக்கும் நான் இங்க எப்படித்தான் செயற்படணும்னு எனக்கு ஒருக்கா சொல்லிட்டாங்க. அப்ப நான் அவர்கிட்ட கூப்பிட்டு சொன்னா, எப்படி யாழ்ப்பாணத்துல நடக்குது அது பிள்ளை அல்ல ஒண்ணு என்று பொருளாதாரம் அப்படி எங்க நாங்க ஒரு கெசட்டும் போடையிலே என்று போட்டு அவர் தன்னுடைய செயலாளருக்கு அடிச்சு அவர் தனக்கு தெரியான்ற அப்படி காசு ஓடினார். அப்ப பெனதென்ன அபிவிருத்தி தலைவருக்கு அடிச்சால் அவரும் சொல்றாரு தனக்கு தெரியாது. அப்ப ஆனா அங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்க அப்ப என் பர்சனல் நம்பரை வேண்டிட்டு சொன்னார். நான் உனக்கு அடிச்சு சொல்றேன் மச்சான், இதுக்குரிய இது என்ன அப்படி கூட்டி இருக்கா, அப்படி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்தா மக்களால ஏற்றுக்கொள்ளலாத அதே அதை இல்லாம பண்றேன் நான் நான் உனக்கு உனக்கு இன்றைக்கு அப்டேட் பண்றேன். சோ இதுதான் ஒரு நல்ல எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய அழகு. சும்மா தனிப்பட்ட ரீதியில வன்மத்தை கொட்டி ஒரு ஆளை போலீசிட்ட சொல்லி அரெஸ்ட் பண்ணி இங்க உழுக்க போடுறதை விட இப்படியான விடயங்கள் செய்யறதுதான் ஒரு தனிப்பட்ட ரீதியா ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய அழகண்டு நான் நினைக்கிறேன். ஆஹ் அதே மாதிரிதான் நாமல் ராஜ ராஜபக்சவோட இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில இப்ப வெளிநாட்டுல புலம்பெயர்ல இருக்கிற மக்கள் பல பேர் யோசிப்பீங்கன்னா நாமல் ராஜபக்சவை கொலை செய்யணும், மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்யணும், புலம்பெயர் மக்கள்ல பல பேரோ சில பேரோ இவங்களுடைய குடும்பத்தை இல்லாதொழிக்கணும் என்ற ஒரு வன்மம் ஒன்று இருக்கும். ஏனென்றா எங்களுடைய அம்மா அப்பா அக்கா தங்கை கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டு இருந்தாங்க. இதை நாங்கள் மன்னிக்க இயலாது. ஆனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நான் போய் இப்ப நாமல் ராஜபக்சவோட பாராளுமன்றத்துக்குள்ள அடிபடலாமான்னு யோசிங்க. தூசாதால பேசப்பட்டு அடிபடலாமா? இல்ல. ஆஹ் நான் போய் அவருக்கு அரசியலை சப்போர்ட் பண்ண போறேன்னா இல்ல. ஆனா நான் இந்த அந்த படம் எடுத்து போட்டது காரணம் இவர் நாமளுடைய நாய் நாமளுடைய நாய் என்று சொல்லி எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டு கொண்டிருக்கிறார். அதான் நான் சொல்றேன் என்னடா, உங்களுக்கு உண்மையா நான் நாமல் ராஜபக்ச நீங்க கேட்கலாம், எனக்கு நாமல் ராஜபக்சோட இருக்கிற தொடர்பு இன்றைக்கு எடுத்த செல்ஃபி மட்டும்தான், மற்ற இடத்துல காண்ற இடத்துல சிரிக்கிறது அவ்வளவுதான். இவங்க பையன் முறைச்சிட்டு போடாங்க, அப்படி செய்ய இயலாது. இப்ப இவன் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க பல மாதிரியான அரசியல் ரீதியில விமர்சிச்சாலும் அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து எங்களோட கதைக்கின்ற சந்தர்ப்பத்துல நீங்க சொல்லுங்க ராசா, நாங்கள் அநுரகுமார திசாநாயக்கர் அடிபடணுமா, போடா வாடா ஆண்டு நான் கத்தி அடிபட்டு கோப்பையெல்லாம் தூக்கி எறிஞ்சு அப்படியா செய்யணும் ஜனாதிபதி என்று நாங்கள் அவரோட நன்றாக கதைக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கு. சோ இதுதான் அந்த ஜதார்த்தம். இந்த ஜதார்த்தத்தை நாங்கள் விளங்கி கொள்ளாம ஆஹ் நாங்கள் புலம்பெயர் நாட்டுல அசைலத்துக்காண்டி வெயிட் பண்றோம்ன்றதுக்காண்டியோ அல்லது வந்து ஆஹ் புலம்பெயர் நாட்டுல ஏதோ ஒரு தேவைன்றதுக்காக இங்க அடிபடு அடிபடு என்று சொன்னா பொய்யுக்கு வேணுமெண்டா அடிபடலாம். உதாரணத்துக்கு எங்கட தமிழ் தமிழ் அரசியல்வாதிகள் மாதிரி இந்த பதினாறு வருடம் உங்களை ஏமாத்தின மாதிரி என்ன ஏமாத்தி இலங்கையில ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டி அசைலத்துல வெளியில அனுப்புறதுக்குரிய கடிதங்களுக்கு காசுகளை வேண்டிக் கொண்டு ஒரு கள்ள அரசியல் ஒன்று செய்யறான். எனக்கு நான் இந்த வீடியோ போட்டது காரணம், நான் அப்படியான ஒரு அரசியலை செய்யணுமா அல்லது சண்டேண்டா சண்டே சமாதானமாண்டா சமாதானம் என்ற மனசுத்தியோட ஒரு அரசியலை செய்யணுமன்றதை எனக்கு விளங்கியது. சோ நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் என்ன மாதிரி பிஹேவ் பண்ணணும் பாராளுமன்றத்துல? இப்ப உதாரணத்துக்கு நீங்க என்ன சொன்னீங்கன்னா பாராளுமன்றத்துல நாம கத்தியால குத்து, ஸ்பூனால குத்து, அதால குத்து, இதால குத்துன்னு நாமளே குத்தே இல்லாது. ஆனா அரசியல் ரீதியாக எதிர்த்து, ஆனால் நாங்கள் கருத்துகள் வேறுபட்டாலும் நாங்கள் ஒரு பார் சக பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அவரோட கதைக்கலாம், சில விடயங்களை கதைச்சு தீர்க்கலாம். இப்ப ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு எங்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் பலமிழக்கப்பட்ட நிலைமையில, இந்த நிலைமையில உங்களை நான் ஏமாற்ற வேணுமா அல்லது உண்மையை சொல்லணுமா எனக்கு சொல்லுங்க. இந்த வீடியோ தயவு செய்து பாருங்க வேணும்டா, இந்த வீடியோ எல்மண்டா ஷேர் பண்ண வேணும்டா.
உங்களுக்கு உண்மையா சொன்னா நீங்க சொல்றீங்க அடுத்த முறை தேர்தலில் இல்லாம போயிருவேன். ஆனா இங்க தெற்குல இருக்கிற சனம் சொல்லுது, தெற்குல இருக்கிற ஒரு தலைவனை விட நீங்கள் எங்களை உங்க அதிகம் வரவேற்கப்படுறீங்கன்னா நீங்க உண்மையை கதைக்கிறீங்க டாக்டர் என்று சொல்லி தெற்குல இருக்கிற சனம் சொல்லுது. வடக்குல இருக்கிற சனத்துக்கு உண்மையை கதைக்கிறீங்க, தையிட்டு இடிக்க தையிட்டு இடிச்சுட்டாங்களாடா? எப்ப அடிச்சது? இடிக்கப்படாது. ஆனா அதை போராட்டமாக்கி போராட்டங்கள் செய்து கூத்தடிக்கிறான். இப்ப காணி விடுவிக்கண்டா நான் சொல்லுவேன் அது போராட்டம் செய்யத்தான் வேணும். ஏன் அது போராட்டம் செஞ்சா விடுவிக்கலாம் என்கிற ஒரு முடிவு ஒன்று இருக்காங்க. There's an option. But ஒரு விகாரையை உடைக்கிறதுக்கு நீதிமன்றம் கூட அனுமதி வழங்காது. நீதிமன்றம், எந்த ஒரு நீதிமன்றமும் அனுமதி வழங்காது. சட்ட ரீதியான விகாரை என்றால் அது வழங்காது. உதாரணத்துக்கு எங்களுடைய நல்லூரை இடிக்க சொல்லி எந்த ஒரு நீதிமன்றமும் யார் என்ன பெரிய வழக்கை கொண்டே போட்டாலும் உடைக்க இயலாது. அதற்குரிய சொல்யூஷன் என்றால் கம்யூனிட்டி அண்டர்ஸ்டாண்ட் ஒன்று வேறு. ஆகவே நீதிமன்றங்கள் கூட செய்யலாத ஒரு விடயத்தை நான் நடக்காது என்று சொன்ன பிறகு யதார்த்தத்தை விளங்காம இல்ல தையிட்டிக்கு போராடு, தையிட்டிக்கு கூடாது, போலீசாரோட சண்டைப்படி உடைப்போம் உடைப்போம் தையிட்டியை உடைப்போம், போராடுவோம் போராடுவோம், வடக்கு கிழக்கு எங்கள் தாயகம் என்று கத்தி குளறிட்டு அந்த ஒரு நாள் என்னத்தை சாதிச்சு நாங்கள் கேள்வி. செய்யக்கூடியதை before you sit for some exam, ஒரு எக்ஸாமுக்கு இறங்கி செய்யறதுக்கு முன்னால் திங்க் அபவுட் the success. அதாவது வந்து என்ன உங்களால வின் பண்ண இயலுமா இயலாதா என்கிற ஒரு சக்சஸ யோசிச்சு பாரு. இப்ப எனக்கு பைலட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண இயலுமா? படிக்கவே இல்லை. ஆகவே I can't become a pilot. கனவுல தான் ஓடுவோம், கனவுல தான் ஓடுவோம். ஆகவே ஏழுமா ஏழான்னு வேற இந்த விகாரையை உடைக்க இயலுமா அல்லது அதுக்குரிய மாற்று தீர்வு என்ன? மாற்று தீர்வை சந்திக்க சிந்திக்கின்ற போது பல பேர் புலம்பெயர் நாடுகள்ல இருந்து தூசணத்தால அது இதுன்னு நான் கத்தி கூடாது கூடாது. ஆஹ் அப்ப எனக்கு அது விளங்கல் என்னண்டா, நான் இப்ப உங்களுக்கு யதார்த்தத்தை சொல்லி உண்மையான அரசியலை செய்யணுமா அல்லது உங்களை ஏமாத்த வேணுமா? என்னால இயலாது. அப்படி ஏமாத்துற வேலை எனக்கு கஷ்டம். நான் ஒரு வெளிப்படையானால் அவை சொல்லிடுவேன் நான் ஏமாத்துறேன்னு. ஆகவே எனக்கு அப்படி ஒரு பொய்யான அரசியலை செய்ய கஷ்டமா இருக்கிறபடியா தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டுருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க எனக்கு சொல்லுங்க நான் என்ன செய்ய வேணும். நாமல் ராஜ இப்ப இப்ப உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆண்டு அரசாங்கம் வந்து அவர் எதிர்கட்சியில வந்தால் நான் எதிர்கட்சியில இருக்கையில் அவர் ஆளுங்கட்சியில இருப்பார், மறுபடியும் சண்டையா தான் இருக்கும். ஆனா இப்ப மக்களுடைய பிரச்சனைகளை கதைச்சு அன்றாட பிரச்சனைகளை கதைச்சு தீர்க்க வேணுமா நல்ல ஒரு எதிர்கட்சி உறுப்பினரா, அல்லது வந்து நான் இவர்களோட சண்டை பிடிச்சு பிரச்சனையை கூட்டி சும்மா ஒரு சீனுக்காக ஒரு இருபது முப்பது பேரை கூட்டி கொண்டு வச்சு குளற வேணுமா, அல்லது நாமல் ராஜபக்சவை கேண்டீனுக்குள்ள வச்சு கரண்டியால குத்த வேணுமா, என்ன செய்யும்? ஏன் இப்ப எனக்கு இப்ப எனக்கு விளங்குது, அதாவது நானும் ஒரு தந்தையை இழந்தவன் அடிப்படையில பொதுமக்களுடைய வழிகள் எனக்கு விளங்குது. சோ இதுக்கு என்ன ஆப்ஷன்? இப்படியே குளறி கொண்டு போயிட்டு தான் நீங்க உங்களோட ஜென்ரேஷன் செத்துரும். இப்ப ஐம்பது வயசுக்காரன் ஐம்பத்தஞ்சு வயசுக்காரன் பத்து வயசு பதினஞ்சு வயசுல என்னோட சேர்ந்து செத்துருவீங்க. உங்களோட பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியாம போயிருக்கல, பிள்ளைக்கு எப்படி அரசியல் செய்யறான்னு தெரியாம போய்.
சோ நான் பாக்குறேன் என்னன்னா, அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிற பிரச்சனைகளை கதைக்கின்ற ஒரு அரசியலை செய்யணுமா, மக்களை உசுப்பேத்துகின்ற போராட்டங்களை செய்கின்ற ஒரு அரசியல். நான் சொல்லிச்சுன்னா நீங்க சாவச்சேரி போராட்டத்தோட தான் பெருசா வந்தீங்க. அதனால இல்ல, சாவச்சேரி போராட்டத்துல போராடினது நான், பொதுமக்கள் வந்து நின்றது சப்போர்ட்டுக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல வலிவடக்குல காணி விடுவிக்க வேணுமெண்டா போராட போறது நானாக இருக்க வேணும், சப்போர்ட்டுக்கு பொதுமக்களே வர வேணுமே ஒழிய போராட போறது பொதுமக்களாகவும் சப்போர்ட்டுக்கு நானாகவும் இருக்க மாட்டேன். அது எப்பவுமே உங்களுக்கு ஒரு நேரடியான ஒரு இது. அதாவது வந்து நான் தான் போராடுவேன், ஆனால் நான் உண்ணாவிரதம் இருப்பேன், ஆனா மக்கள் சப்போர்ட்டுக்கு இருக்கணும். நான் செத்தாலும் பரவாயில்ல, என்ன அர்ப்பணிக்க தயாரா இருக்கணும். மாறாக பத்து பேரை கொண்டே சாக விட்டுட்டு அந்த போராட்டத்தை வெளில வைக்க என்னால முடியாது. இதுதான் இந்த யதார்த்தமான அரசியல். இன்றைக்கு இவர்கள் கொமெண்ட் பண்ணுகிறார்கள், குளறுகிறார்கள் என்பதற்காக தான் நான் இப்ப போட்ட படத்தை நம்முடைய நாமலோட காய்ச்சி ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்து போடுவோம் என்று கேட்டு நாமளும் மற்றது அங்கே இருக்கிறது வந்து டிவி சாணக்காயில மது மது மாதுகோட நினைக்கிறேன், அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் மூன்று பேருடைய. இப்ப நீங்க நினைச்சீங்கண்டா ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் சண்டேண்டா இல்ல, அவர்கள் ஃபோல் பண்ணி கதைப்பார். நீங்க நினைச்சீங்கண்டா ரணிலும் அனுரவும் சண்டேண்டு இல்ல, கோல் பண்ணி கதைப்பார். நீங்க நினைச்சீங்கண்டா மைந்தவும் அனுரவும் சண்டேண்டு இல்ல, அவர் கோல் பண்ணி கதைப்பார். இதை நம்பித்தான் இந்த அரசியலை நம்பி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சு கொண்டிருக்கிறோம். இந்த உண்மையை உங்களுக்கு நான் சொல்ல இல்லை, நீங்க அதை ஏற்றுக்கொள்ளாட்டி பைத்தியம் யாருன்றதை நீங்களே முடிவு செய்யணும். ஏனென்றா இதுதான் உண்மை, மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்குது, அதால பொய்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம். பொய்களை நம்பிக்கொண்டிருக்கிற உங்களை நோக்கி இதுதான் உண்மை என்று சொல்லுகின்ற போது என்ன பைத்தியம் என்று சொல்லுகிற நான் அதை சிரிச்சுட்டு கடந்து போறேன். ஆனா இந்த ரியாலிட்டியை இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே பொய்யர்கள், இவர்கள் உங்களை ஏமாற்றுகிறார்கள் என்ற இந்த ரியாலிட்டியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாம டெய்லி ஏமாந்து கொண்டிருக்கிறீங்க. ஆகவே இங்க முட்டாள்கள் யார்? அரசியல்வாதிகளா மக்களா? அரசியல்வாதிகளா மக்களா? மீண்டும் கேட்கிறேன் மக்களுடைய கருத்துக்கு. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.
குண்டு மழை நடுவினிலும் குருதி மழை நடுவினிலும் நின்று போர்க்களம் பார்த்தவன். உண்ட சோறு தொண்டை உள்ளுழையும் முன் நஞ்சை உண்டு தாய் மண் காத்தவன். குண்டு மழை நடுவினிலும் குருதி மழை நடுவினிலும் நின்று போர்க்களம் பார்த்தவன். உண்ட சோறு தொண்டை உள்ளுழையும் முன் நஞ்சை உண்டு தாய் மண் காத்தவன். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை, அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரராய் நிமிர்ந்தார். இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை, அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரராய் நிமிர்ந்தார். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. மாற்றார் சிதைத்தாலும் மாவீரர் கல்லறை மண்ணாய் நிலைக்கும் ஐயா. ஆற்றல் மிகுந்த மாவீரர் கல்லறை மண்ணில் அனலே முளைக்கும் ஐயா. மாற்றார் சிதைத்தாலும் மாவீரர் கல்லறை மண்ணாய் நிலைக்கும் ஐயா. ஆற்றல் மிகுந்த மாவீரர் கல்லறை மண்ணில் அனலே முளைக்கும் ஐயா. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.
தமிழீழ மாமண்ணில் என்றென்றும் புலி வீரர் நடந்த கால் தடம் இருக்கும். தமிழ் மாந்தர் உள்ளவரை என்றென்றும் அவர் நெஞ்சில் மாவீரர் படம் இருக்கும். தமிழீழ மாமண்ணில் என்றென்றும் புலி வீரர் நடந்த கால் தடம் இருக்கும். தமிழ் மாந்தர் உள்ளவரை என்றென்றும் அவர் நெஞ்சில் மாவீரர் படம் இருக்கும். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.